வணக்கம். கரெக்டாக இந்த ஜூன் ஜூலை மந்த்தில் போட வேண்டிய வேக்சின் பற்றி பார்க்கலாம் வாங்க.
நம்ம குழந்தைகளுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து தாங்க பண்ணுவோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் ட்ரெஸ்ஸுலேருந்து ஃபுட்டுலேருந்து எல்லாமே. ஸோ அதை விட ரொம்ப முக்கியமானது அவங்களுடைய ஹெல்த். ஹெல்த்துன்னு வரும்போது வேக்சினும் கரெக்டாக பார்த்து எந்த வேக்சின் எதுக்காக போடுறோங்கிறத பேரண்ட்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ வந்துட்டு குழந்தைங்க பிறந்த உடனே அடுத்த நாளே வந்துட்டு நமக்கு டிஸ்சார்ஜுக்கு முன்னாடியே இந்த 3 வேக்சினும் காம்பினேஷனாக நமக்கு போட்டு தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அது BCG, OPV, hepatitis B1. BCG வந்துட்டு டிபி வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு வேக்சின். OPV வந்துட்டு போலியோ வேக்சின், ஹெப்பாட்டிட்டிஸ் B வந்துட்டு லிவர் ப்ராப்ளம். இந்த 3 வேக்சினையும் கம்பைன் பண்ணி நம்ம குழந்தைகளை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆஃப்டர் டெலிவரி அடுத்த நாளே நமக்கு போட்டு தான் அனுப்பிச்சிருப்பாங்க. கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள், குழந்தைங்க பிறந்த உடனே பேர்த் அப்பயே இந்த வேக்சின் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளை 45th டே வர சொல்லியிருப்பாங்க. கரெக்டாக ஜஸ்ட் ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள். அம்மாக்கள் அப்பாக்கள் 45th டே வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளும் 45th டே போயிட்டு ஒரு வேக்சின் போட்டு வந்திருப்போம். அது வந்துட்டு இந்த DTWB, IPV இந்த ஒரு காம்பினேஷன் வேக்சினை வந்துட்டு நம்ம 45th டே குழந்தைங்க பிறந்து 45th டே போட்டிருப்போம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு காம்பினேஷன் வேக்சின் தான். அது வந்துட்டு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்காக, வூப்பிங் கஃப், கக்குவா இருமல் நல்லா சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருமல் வரும், நிற்காம இருமல் வரும். அந்த மாதிரி இருமலெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக வேக்சின் தான் வந்துட்டு இந்த DTWP. இதில் ஒரு 4 காம்பினேஷன் இருக்குது. அதில் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்காக, வூப்பிங் கஃப்காக, அது எல்லாமே கலந்த வேக்சின். ரோட்டா வைரஸ் வந்துட்டு குழந்தைகளுக்கு வாமிட்டிங் டயரியா எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி வேக்சின் தான் வந்துட்டு ரோட்டா வைரஸ் வேக்சின். PCV வந்துட்டு நிமோனியா ஃபீவர் வராமல் இருக்கிறதுக்காக PCV vaccine இருக்குது. அடுத்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த இது இருக்குல்ல IPV, இதுவும் வந்துட்டு போலியோ வேக்சின் தான். ஸோ ஒரு வேக்சின் வந்துட்டு ரிப்பீட்டட் டோஸில் கொடுப்பாங்க. ஃபஸ்ட் டைம் ஒன்று, ரெண்டாவது டைம் ஒன்று, நீங்கள் அடுத்த டைம் வரும்போது இன்னொரு டோஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு பிரித்து பிரித்து, ஸோ எந்த காம்பினேஷனில் கொடுத்தா வந்துட்டு சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கும் அதெல்லாம் யோசிச்சு தான் வந்துட்டு வேக்சின் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம பர்த்தில் 6 வீக்ஸில், 10 வீக்ஸில், 14 வீக்ஸ், 6 months, 9 months இந்த மாதிரி என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்களோ இல்லை எப்படி வர சொல்லியிருக்காங்களோ அதை பார்த்து பார்த்து தான் நம்மளும் போவோம். அதெல்லாம் ஓகே. நாங்களும் அந்த மாதிரி தான் வந்துட்டு எங்கள் குழந்தைக்கு வந்துட்டு ஸ்டார்டிங் ஃப்ரம் பர்த்லேருந்து பார்த்து பார்த்து எங்கே டெலிவரி ஆச்சோ அங்கே தான் பண்ணணும். அப்படி இருந்துமே வந்துட்டு நாங்கள் மிஸ் பண்ண வேக்சின் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Flu vaccine. After 6 months ஃப்ளூன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது அந்த ஹாஸ்பிட்டல் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு சொல்லலை. ஸோ ஆப்ஷனல்னு சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக நாங்கள் வந்து அதை போட்டிருப்போம். பட் அதை பற்றி அவங்க சொல்லாததுனால மேபி அது வந்துட்டு தேவையில்லைன்னு நினச்சாங்களா, இல்லை வந்துட்டு ஹெல்த்தி பேபிக்கு வேண்டான்னு நினச்சாங்களா எப்படின்னு தெரியல. தப்பு சொல்லலை. பட் இந்த ஃப்ளூ வேக்சின் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ளூ வேக்சின்னா என்ன அப்படிங்கிறது தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வேக்சின் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், பர்த்தில் போட்ட வேக்சின் என்ன, 6 வீக்ஸில் போட்ட வேக்சின் என்ன, எம்எம்ஆர் வேக்சின்னா என்ன. எம்எம்ஆர்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மீஸ்லஸ் மம்ஸு ரூபெல்லா வைரஸோட காம்பினேஷன். தட்டம்மை, மம்ஸ் மண்ணாங்கட்டி அம்மைன்னு சொல்லுவாங்க, மண்ணாங்கட்டி அம்மை இதெல்லாம் வந்துட்டு இப்போ வர்றதில்லை, இப்போ இந்த குழந்தைகளுக்கு வர்றதில்லை, நம்ம ஜென்ரேஷனுக்கே வரல அப்படின்னா வந்துட்டு நமக்கு போட்ட வேக்சின் தான் காரணம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நோய்களெல்லாம் வந்ததுன்னா நிஜமாவே ரொம்ப சீரியஸாக இருக்கும். இதை எல்லாமே இப்போ ப்ரிவெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எவ்வளோ ஒரு நல்ல ஃபெசிலிட்டிஸ் பாருங்கள். ஸோ எந்த ஒரு வேக்சினையுமே மிஸ் பண்ணாமல் போடுங்க. ஏதர் கவர்மெண்ட்லேயோ ப்ரைவேட்லேயோ. கவர்மெண்ட்டில் போடக்கூடிய வேக்சினாக இருந்தால் கூட அந்த வேக்சினில் என்ன வேக்சின் மிஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு ப்ரைவேட் வேக்சினில் வந்துட்டு கண்டிப்பாக போட்டுக்கோங்க. எந்த ஒரு வேக்சினையும் மிஸ் பண்ண வேண்டாம். ஓகே, வாங்க இப்போ வந்துட்டு நம்ம ஃப்ளூ வேக்சின் பற்றிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ எம்எம்ஆர் வேக்சின்னா என்னென்னு பார்த்தோம். வேரிசெல்லா வேக்சின் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வேரிசெல்லா வேக்சின் இது வந்துட்டு சிக்கன் பாக்ஸ் வேக்சின். ஸோ நம்ம எல்லா அம்மைகளுக்கும், எல்லா டைஃபாய்டு ஃபீவருக்கும், டிபிக்கும் எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வேக்சின் போட்டுடுறோம். அதனால தான் வந்துட்டு அது சீரியஸாக நம்மளை அஃபெக்ட் பண்ணுறது கிடையாது. ஓகே, இந்த ஃப்ளூ வேக்சின் பற்றி பார்க்கலாம். ஃப்ளூ வேக்சின் வந்துட்டு 6 மந்த்ஸ் கரெக்டாக வந்துட்டு நம்ம பேபிக்கு 6 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆன உடனே போட வேண்டிய ஒரு வேக்சின் தான் ஃப்ளூ வேக்சின். அதாவது இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ்க்கு எகெயின்ஸ்டாக இருக்கிற வேக்சின் தான் வந்துட்டு ஃப்ளூ வேக்சின். இந்த ஃப்ளூ வேக்சின் வந்துட்டு ஆஃப்டர் 6 மந்த்ஸ் கண்டிப்பாக போட்டாகணும். அது 2 டோஸில் கொடுப்பாங்க. 6 மந்த்ஸில் வந்துட்டு ஃபஸ்ட்டு டோஸும், ஆஃப்டர் அ மந்த் 7th மந்த்தில் ஒரு டோஸும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் ரிப்பீட் பண்ணணும். ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா ரிப்பீட் பண்ணணும். எவ்வளோ வருஷத்துக்கு வரைக்கும் போடலான்னு பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வரைக்கும் போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கு மேலேயும் போட்டாலும் தப்பு கிடையாது. இது வந்துட்டு சின்ன குழந்தைகளுக்கு ரொம்பவே ஒரு சேஃபான வேக்சின், பெயின்லெஸ், ஃபீவர் எதுவும் வராது. ஸோ இந்த வேக்சின் போட்டுட்டோமா அப்படிங்கிறத உங்கள் சார்ட்டில் செக் பண்ணிவிட்டு உங்கள் நியர்பை பீடியாட்ரிஷியன் கிட்ட கேட்டுட்டு போடாமல் இருந்தீங்கன்னா இந்த டைமில் கரெக்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த சீசனில் தான் வந்துட்டு ஃப்ளூ ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய சீசன்னு டாக்டர் சொன்னாங்க. ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ இந்த வேக்சினை மிஸ் பண்ணினதுனால என் குழந்தைக்கு வந்துட்டு 3.5 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அப்போ வந்துட்டு நான் டாக்டர் கிட்ட கேட்கும்போது டாக்டர் சொன்னாங்க இந்த வேக்சின் மிஸ் ஆகிடுச்சு போட்டுக்கோங்கன்னு.
ஸோ போடாமல் விட்டதுனால ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டதுக்கு டாக்டர் சொன்ன ஒரு ஆன்சர் வந்துட்டு, இப்போ காலையில் 9 o'clock சாப்பிடலைன்னா 10 o'clock சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ அப்போ இந்த வேக்சின் போடாமல் விட்டதற்கு நீங்கள் இப்போ போடுறதுனால தப்பு இல்லை, போடாமையே விட்டுட்டா தான் தப்பு, ஸோ சாப்பிடாமையே விட்டால் தான் தப்பு, போடாமல் விட்டால் தப்பு. ஸோ இப்போ போட்டுடுறோம், நெக்ஸ்ட் மந்த் வந்துட்டு செகண்ட் டோஸை வந்துட்டு போட்டுக்கோங்க, இயர்லி ஒன்ஸ் ரிப்பீட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் வந்துட்டு இயர்லி ஒன்ஸ் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன், அந்த ஒரு வந்துட்டு என்ன மாதிரி ஃப்ளூ ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கிறத தீர்மானித்து WHO, world health organisation என்ன மாதிரி ஃப்ளூ வேக்சின் போடலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணி தான் வந்துட்டு நம்ம இயர்லி ஒன்ஸ் வந்துட்டு ரிப்பீட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் இயர் போட்ட வேக்சின் நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு நமக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னா ஒரு கொஷின் மார்க் தான். ஸோ இயர்லி ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஃப்ளூ வேக்சின் போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லை உங்கள் ஹெல்த் கேர் ப்ரொவைடர், உங்கள் பீடியாட்ரிஷியன் வேண்டாம், உங்கள் குழந்தையோட ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து வேண்டாம் அப்படின்னு சொன்னால் ஓகே. மற்றபடி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஆஃப்டர் 6 months வந்துட்டு ஃப்ளூ வேக்சின் போட்டாச்சா, 7th மந்த்தில் செகண்ட் டோஸ் போட்டிருக்கா, இல்லை இயர்லி ஒன்ஸ் ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த ஃப்ளூ வேக்சின் போடுறதுக்கு கரெக்டான டைம் இந்த ஜூன் ஜூலை. ஏன்னா செப்டம்பர் அக்டோபர் நவம்பரில் தான் வந்துட்டு ஃப்ளூ ஸ்ப்ரெட் ஆகும். அந்த மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகும்போது ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இந்த டைமில் ஃப்ளூ வேக்சின் போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு பீடியாட்ரிஷியன் வந்துட்டு நமக்கு பரிந்துரை சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ளூ வேக்சின் எதுக்காக குழந்தைகளுக்கு 10 years below போடுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஹைஜீனிக் ஃபேக்டர்ஸ் தெரியாது, அடிக்கடி கை கழுவணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அதே மாதிரி அந்த டைமில் அவங்க ஸ்கூல் போக ஆரம்பிப்பாங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஃபீவரோ கோல்டோ வந்ததுன்னா டக்குன்னு இவங்களுக்கும் அஃபெக்ட் ஆயிரும். ஸோ இந்த வேக்சின் போட்டுட்டோம் அப்படின்னா ஃபீவர் கோல்டே வராதுன்னு சொல்லலை, ஃபீவர் கோல்டு வந்துட்டு அட்மிட் ஆக வேண்டிய சூழ்நிலைகள் போகாது, ரொம்ப சீரியஸாக அஃபெக்ட் ஆக வேண்டிய வந்துட்டு ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வராது. ஸோ ஃப்ளூ வேக்சின் போடாமல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட் பீடியாட்ரிஷனை வந்துட்டு பார்த்து உங்கள் குழந்தையோட ஹெல்த் கண்டிஷன் அவங்களுக்கு தேவையா என்னங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், இந்த வேக்சின் போடும்போது நம்ம குழந்தைகளுக்கு ரொம்ப ஃபீவரோ எக்ஸ்ட்ரீம் ஃபீவரோ கோல்டோ இருக்கக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. மைல்டான ஃபீவர் கோல்டு இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப extreme fever or cold admit ஆகிற அளவுக்கு இருந்ததுன்னா வெயிட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ மறக்காமல் வேக்சின் லிஸ்ட்டை பார்த்துட்டு உங்கள் குழந்தைகளுக்கு கரெக்டான வேக்சின் போட்டிருக்கா, எது எதுக்காக எந்தெந்த வேக்சின் போடுறோம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஹெல்த்தியாக அவங்கள வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் அப்பப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you.